அம்பாசமுத்திரத்தில் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஐயப்ப பக்தர்கள் குழு சார்பில் பால்குடம் எடுத்தல் மற்றும் கன்னி பூஜை விழா சிறப்பாக நடைபெற்றது. நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஐயப்ப பக்தர்கள் குழு சார்பில் பால்குடம் எடுத்தல் மற்றும் கன்னி பூஜை விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. விழாவினை ஒட்டி இன்று காலை ஸ்ரீ சித்தி விநாயகர் கோவிலில் கணபதி ஹோமம் நடைபெற்று அம்பாசமுத்திரம் தாமிரபரணி ஆற்றங்கரையில் இருந்து பால்குடம் எடுத்து வரும் நிகழ்வு நடைபெற்றது. அம்பாசமுத்திரம் நகர்மன்ற தலைவர் கே கே சி பிரபாகர பாண்டியன் பால்குடம் எடுக்கும் நிகழ்வினை துவக்கி வைத்தார். பின்னர் பால்குடம் அம்பாசமுத்திரம் மெயின் ரோடு, துர்க்கையம்மன் கோவில் ரோடு வழியாக கோவிலை வந்தடைந்தது. தொடர்ந்து ஸ்ரீ சித்தி விநாயகருக்கு பாலபிஷேகம் மற்றும் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் அம்பாசமுத்திரம் தொழிலதிபர் எம் கே வாசுதேவராஜா, அம்பாசமுத்திரம் அரசு வழக்கறிஞர் காந்திமதி நாதன் ஆகியோர் சித்தி விநாயகர் கோவிலில் வைத்து அன்னதானத்தை தொடங்கி வைத்தனர். இவ்விழாவில் ஐயப்ப பக்தர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இரவு கன்னி பூஜை சிறப்பாக நடைபெற்றது. கன்னி பூஜையை ஸ்ரீ சித்தி விநாயகர் ஐயப்ப பக்தர்கள் குழு திரவிய குருசாமி ஏற்பாடு செய்திருந்தார். இந்நிகழ்வில் நாகர்கோவிலைச் சேர்ந்த மணி குருசாமி, கணபதி குருசாமி, கணேசன் குருசாமி, கப்பல் பரமசிவன் குருசாமி, மாலா குருசாமி, கஜேந்திரன் குருசாமி, சேது குருசாமி, மணிகண்ட குருசாமி, சபரி குருசாமி, சிவா குருசாமி, வேல்முயல் குருசாமி, நம்பியார் குருசாமி, சங்கர் குருசாமி, குமார் குருசாமி, தங்கசாமி குருசாமி மற்றும் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.